ஆ ஆனந்தம்.
நண்பர்களுக்கு வணக்கம். வேளாண்மை அப்படிங்கிறது விவசாயம். வேலை என்பது கஷ்டப்பட்டு வருந்தி உழைப்பதில்லை. வேலை என்பது சுகமாக இருக்கணும். இந்த சுகமாக இருக்கிறதோட அடிப்படை வந்து எங்கேருந்து துவங்குதுன்னா வேளாண்மையிலிருந்து துவங்குது. ஏன்னா உயிர்களுக்கு உயிர் கொடுக்கின்ற ஒன்றாக வேளாண்மைங்கிற தொழில் இருக்குது. சரிங்களா? உயிர்களுக்கு உயிர் கொடுக்கின்ற தொழிலாக, எல்லா தொழில்களையும் செய்கின்ற மனிதர்களுக்கு உயிர் கொடுக்கின்ற ஒரு தொழிலாக வேளாண்மை இருக்கிறது. அந்த வேளாண்மை கூட செஞ்சு செஞ்சு இப்போ நம்ம உழவர்கள் வந்து அழிஞ்சிட்டு இருக்காங்க. விவசாயின்னா ஐயோ பாவம், விவசாயம் செஞ்சால் அழிஞ்சு போகணும். வேளாண்மை என்பது சுகமானது. எல்லா உயிர்களுக்கும் சுகத்தை கொண்டு வர, இன்பத்தை கொண்டு வருவதற்காக உண்டாக்கப்பட்ட ஒன்று. சரியா? அப்படின்னு உலகத்துக்கு செஞ்சு காட்டுன மொழி தமிழ் மொழி. ஒரு தடவை வரப்பறுத்தா பல ஆண்டுகளுக்கு தண்ணீரை தேக்கி வச்சுக்கும். ஒரு தடவை உழுது போட்ட மண் கோடை காலத்தில் கோடைக்காலம் முழுவதும் காஞ்சிக்கிட்டு இருக்கும். ஒரு தடவை வரப்பு உயர்த்தின மண் ஆண்டு பூரா பெய்கிற மழையெல்லாம் தேக்கி வச்சுக்கிட்டே இருக்கும். சரியா? எப்போதோ ஒரு தடவை, ஒரு சில நாட்கள் ஒரு தடவை விதை விட்டு நடவு நட்டுட்டு போனால் அறுவடை வரைக்கும் விளைஞ்சி நிற்கும். சில நாட்கள் அறுவடை செஞ்சால் பல நாட்களுக்கு, ஆண்டுகளுக்கு தேவையான உணவு உற்பத்தி ஆகும். வளம் என்பது நீர் இல்லாமல் உருவாக்கவே முடியாது. ஆனால் காய்ந்து போன மண்ணில் கூட வளத்தை உருவாக்க முடியும். கொளுத்துகின்ற வெயிலை கூட உரமாக மாற்ற முடியும். மண் சுருண்டு காஞ்சதுன்னா, உழுது காஞ்சதுன்னா அந்த மண் உரமாகும்னு தமிழ் மொழி சொல்லுது. அதில் அவ்வளோ உப்புகள் உருவாகுது, அவ்வளோ விளைபொருட்கள் உருவாகுது. தேக்கி வைக்கிற நீர் ஒரு தடவை உயர்த்தின வரப்பில் ஆண்டு முழுவதும் பெய்கிற நீர் தேங்கி நின்றுதுன்னு வச்சுக்கோங்க, அதில் உண்டாகிற நத்தை உருவாக்குகின்ற ரசாயன உப்புகள் தற்காலத்திய ரசாயன வல்லுநர்களால் உருவாக்க முடியாத உப்புகளை உருவாக்குது. அதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். நீர் இல்லாத இடத்துல அந்த நத்தைகள் உருவாகிறதில்லை. வேளாண்மை என்பது சில நாட்கள், சில வாரங்கள் செய்து பல நாட்களுக்கு, பல ஆண்டுகளுக்கு உலகத்தில் உள்ள எல்லாருக்கும், எல்லா உயிர்களுக்கும் இன்பத்தை கொண்டு வருவதற்காக என்று உருவாக்கி செய்து காண்பித்த மொழி தமிழ் மொழி. தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. சும்மாவாச்சும் எங்கேயாவது இருந்துட்டு தமிழர் வேளாண்மைன்னு கூக்குரல் போட்டுக்கிட்டால் தமிழர் வேளாண்மை என்னன்னே விளங்காது. எந்த வேளாண்மையாக இருந்தாலும் நீர் இல்லாமல் முடியவே முடியாது. நீரை உருவாக்குற ஒன்றுக்கு தனியாக அதுக்குரிய பங்கை கொடுக்கணுன்னா, நீருங்கிற ஒன்றுக்கு தனியாக பங்கு கொடுக்கணுன்னா வேளாண்மையில் வர்ற எல்லாமே அதுக்கே சாரும். அதே போல் எல்லா வளத்தையும் உருவாக்குறதுக்கு எப்படி அப்படின்னு உலகத்துக்கு சொல்லி கொடுத்த மொழி தமிழ் மொழி. வேளாண்மையின் மூலமாக எல்லா எல்லா வளத்தையும் உருவாக்க முடியும். பூமிக்கே வளத்தை உருவாக்க முடியும், பூமிக்கு வேண்டிய எல்லா நீரையும் உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்த மொழி தமிழ் மொழி. ஆண்டு பூரா அதுக்காக உழைச்சி உழைச்சி அழிய வேண்டாம். சில காலங்கள் ஓய்வு நேரத்தில் செஞ்சாலே போதும்.
ஆண்டு முழுவதும் சூரியனை வேலை வாங்கலாம், வெப்பத்தை வேலை வாங்கலாம், நீரை வேலை வாங்கலாம், மண்ணை வேலை வாங்கலாம். பெய்கிற மழையெல்லாம் மேட்டிலேருந்து பள்ளத்தை நோக்கி ஓடிக்கிட்டே தாங்க இருக்கும். தண்ணீர் பஞ்சம்னு ஒன்று உண்டாகி தலை விரிச்சு ஆடுது. ஆனால் வரப்புகளை உயர்த்தினா மழையை பொழிய வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி காண்பித்த மொழி தமிழ் மொழி, செய்து காண்பித்த மொழி தமிழ் மொழி, செஞ்சு காட்டிக்கிட்டு இருக்கோம். சரியா? அது எதுவுமே தெரியாமல் ஏட்டு சுரைக்காயாக எங்கேயாவது இருந்துக்கிட்டு பேசிக்கிட்டே இருந்தால் தமிழர் வேளாண்மை வராது. தொடங்கிய பாதையில் தொடர்ந்து வராமல் தூரத்தில் நின்றால் புரியாது. அவங்கவுங்களும் இறங்கி செஞ்சு பார்த்தால் ஒழிய எந்த வேலையும் அனுபவத்தில் தெரியாது. சரியா? விளையிற எல்லாமே லாபம். அந்த லாபத்துக்கு தன்னை வருத்தி, உடல் வருத்தி, மனம் வருத்தி உழைக்க வேண்டாம். எல்லாருக்கும் வேண்டிய மகிழ்ச்சியை தனி ஒரு மனிதனே உருவாக்க முடியுங்கிற ஒரு தொழில் இருக்குன்னா வேளாண்மை தான். அதே போல் எந்த தொழில் அழிஞ்சாலும் தன்னை மட்டுமே சார்ந்து உண்பவனும் உழைப்பவனும் உற்பத்தியாளனும் நுகர்வோனுமாக இருக்கிற ஒரு தொழில் வேளாண்மை மட்டும்தான். எல்லா நுகர்வோனுக்கும் எல்லா உற்பத்தியாளனுக்கும் ஆதாரமாக இருக்கிற தொழிலும் வேளாண்மை தான். நீருங்கிற ஒன்றை உருவாக்குறது தான் தமிழர் வேளாண்மையுடைய முதல் நோக்கம். அப்படின்னா பூமியில் உயிர்த்தலுக்காகவே எழுப்பப்பட்ட ஒரு தொழில் வேளாண்மை. அது வேளாண்மை கிடையாது, எல்லா உயிர்களுக்குமான உயிரை ஊட்டுகின்ற, உயிரை உருவாக்குகின்ற தொழில். சரியா? நன்றி.
இந்த சேப்பை எடுத்துட்டுங்களா?
அடுத்து.